வணக்கம் அன்பர்களே, welcome to my channel. இன்றைய ஆன்மீக பகுதியில் நாம் காணவிருப்பது அரியலூர் மாவட்டம் செந்துறை வட்டம் உஞ்சினி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு பாவாயி அம்மன் சமேத பெருவிழியப்பன் கோவில் வரலாறு. நாம் எவ்வளவோ கோவில்கள் பார்த்திருப்போம், எத்தனையோ வரலாறுகளை கேட்டிருப்போம். ஆனால் இக்கோவிலின் வரலாறு சற்று வித்தியாசமானது. திரும்பும் திசையெங்கும் கோபமும் சாந்தமுமாய் குதிரை வாகனங்கள், வேல்கம்பு என ஆயுதங்களோடு யானை பரிவாரங்கள் என உஞ்சினி கிராமத்தின் ஏரிக்கரையில் எழுந்தருளியுள்ளார் பாவாயி அம்மன் சமேத பெருவிழியப்பன் ஐயனார். வடக்கிலிருந்து புலம் பெயர்ந்து வந்தவர்கள் கூடையில் தங்கள் குல தெய்வத்தை வைத்து சுமந்து வந்தனர். அதை இக்கிராமத்தின் ஏரி கரையில் வைத்து இளைப்பாறினர். மீண்டும் பயணத்தை மேற்கொள்ள முற்படுகையில் கூடையில் இருந்த தெய்வம் காணாமல் போனதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார்கள். அவர்கள் தெய்வங்களை அழைக்க எதிர் திசையிலிருந்து குரல் வரும். எதிர் திசை சென்று தெய்வத்தை அழைக்க அதற்கும் எதிர் திசையிலிருந்து குரல் வரும். இப்படி ஏரியின் நான்கு திசையிலும் இருந்து போக்கு காட்ட எரிச்சலுட்டவர்கள் எட்டி மரம் நிறைந்த ஏரிக்கரையில் குரல் வரும் திசையை நோக்கி கற்களை எறிந்தனர். மரத்தின் மீது கல்பட்டு அதிலிருந்து இரத்தம் வழிந்து ஏரி முழுவதும் நிரம்பியது. அதிர்ச்சி அடைந்தவர்கள் பயத்தில் அலறி அந்த இரத்தத்தை உறிஞ்சிக் கொள்ளுமாறு குல தெய்வத்தை வேண்டினர். அப்படியே தெய்வங்களும் உறிஞ்சிக் கொள்ள அந்த கரையோரமே கோவில் கட்டப்பட்டு காலம் காலமாய் வழிபட்டு வருகிறது. இதனால் இக்கிராமம் உஞ்சினி என பெயர் பெற்றது. அரியலூர் மாவட்டம் செந்துறை வட்டத்திலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் இக்கோவில் அமைந்துள்ளது. மகா மண்டபத்தின் முன்புறம் பலிபீடம் உள்ளது. மூலவர் ஐயனார் அன்னம்மாள் அழகம்மாளுடன் காட்சியளிக்கிறார். இரண்டாம் சந்நிதியில் சேப்பெருமாள் கூத்தாயுடன் காட்சியளிக்கிறார். தெற்கு நோக்கி பெருவிழியப்பன் பாவாயி அம்மனுடன் காட்சியளிக்கிறார். வடக்கு நோக்கி செம்மலையப்பர் கருப்பசாமி காட்சி தருகிறார். சந்நிதியின் எதிர்ப்புறத்தில் வேண்டுதல்கள் நிறைவேறியவர்கள் செய்து வைத்த வேல், கம்பு, சூலம், அரிவாள் போன்ற ஆயுதங்களும் சிறிய மணி முதல் பெரிய பிரம்மாண்ட மணி வரை நிறைந்துள்ளது. கருப்பசாமி சன்னதியில் களவு போன பொருளை கண்டுபிடிக்கவும், திருமண தடை நீங்கவும், குழந்தை பாக்கியம் பெறவும், வெளிநாடு மற்றும் வேலைவாய்ப்பு வேண்டியும் சீட்டு எழுதி கட்டுகிறார்கள். வேண்டுதல்கள் நிறைவேறியவுடன் மொட்டை போடுதல், கிடா வெட்டுதல், ஆடு மாடு கோழி விடுதலும் செய்கிறார்கள். திருமணங்கள், காதுகுத்து போன்ற சுப நிகழ்ச்சிகளும் நடக்கின்றன. வண்ண வேலைப்பாடுகள் நிறைந்த குதிரை, யானை வாகனம் போன்றவைகளையும் செய்து வைக்கிறார்கள். இக்கோவிலின் பிரதான திருவிழா ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை இன்றளவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. தற்போது கோவிலின் கும்பாபிஷேக திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. பக்தர்கள் தங்களால் இயன்ற பண உதவியோ அல்லது திருப்பணிக்கு தேவையான செங்கல், மண், கற்கள் போன்றவற்றையோ கோவிலுக்கு நேரடியாக சென்று வழங்கலாம்.
இது போன்ற ஆன்மீக செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.